பீகார்ல நடைபெறக்கூடிய இன்னும் 4 மாசங்கள்ல தேர்தல் நடைபெறக்கூடிய அந்த மாநிலத்தில் வந்து நாங்கள் அனைத்து எல்லாருடைய, அதாவது 2003க்கு அப்புறம் இணைத்த வாக்காளர்களை வந்து ரீவிசிட் பண்றோம்னு போறாங்க. அதற்கான இது வந்து அடிப்படையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்படிதான் அவர்களுடைய செயல்பாடு. அதே சமகாலத்தில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு மகாராஷ்டிரால திடீர்னு ஒரு இன்ஃப்ளக்ஸ் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு நியாயமான காரணங்கள் வந்து இதுவரைக்கும் வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்ல. ஸோ அடிப்படையில் இந்த மாதிரியான நிறுவனங்கள் என்னோட துணையோடு தான் பிஜேபி வந்து இன்றைய தினம் ஆளுகின்றது. அதை வந்து ஒட்டுமொத்த தேசமும் இணைந்து எதிர்க்காத பட்சத்தில் BJP it's going to be very successful in eliminating the opposition party. உங்களுக்கு எல்லாம் தெரியும், 2024ல it was a big defeat for BJP. ஏன் சொல்றேன்னா, குறிப்பா 2 மாநிலத்தில் அவர்கள் ஃபேஸ் பண்ண தோல்வி வந்து அதுதான் அவர்களுடைய தோல்வி. அது ஒட்டுமொத்த தேசத்தினுடைய பிரதிபலிப்பாக.